குழந்தைகளின் முதல் உணவாக வழங்கப்படும் தாய்ப்பாலின் முக்கியத்துவத்தை விளக்க தாய்ப்பால் வார விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
உலகில் எந்த ஒரு கலப்படம் செய்ய முடியாத விலைமதிப்பற்ற ஒரே உணவு தாய்ப்பால்தான். பிறந்த குழந்தையின் ஆதி உணவாகவும் அதற்கு ஈடான உணவு ஒன்றுமில்லை. அந்த தாய்ப்பால் குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து குழந்தையை ஆரோக்கியமாக வளர துணை செய்கிறது. ஒரு சில தாய்மார்களுக்கு போதிய அளவு தாய்ப்பால் சுரக்காமல் போகும்பொழுது தாய் இறத்தல், அழகு குறைந்துவிடும் என எண்ணி தாய்ப்பால் தராமல் போதல், போதிய விழிப்புணர்வு இல்லாமல் போன்ற பல காரணங்களால் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கிடைக்காமல் இறக்கவும் நேரிடுகிறது. இதனை தடுக்கவே தாய்ப்பால் கொடுப்பதை ஊக்கப்படுத்தவும், தாய்ப்பால் வங்கி அமைக்கவும், தாய்ப்பால் தானத்தை ஆதரிக்கவும் மத்திய அரசு மக்களிடத்தில் பல விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆகஸ்ட் 1 முதல் 7ஆம் தேதி வரை சர்வதேச தாய்ப்பால் வாரமாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டத்தின் தலைமை மருத்துவமனையான வாலாஜா அரசு மருத்துவமனையில் தாய்ப்பால் குறித்தான விழிப்புணர்வு நிகழ்ச்சி மருத்துவமனையின் கண்காணிப்பாளர் உஷாநந்தினி தலைமையில் தாய்மார்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மேலும் தாய்ப்பால் கொடுப்பதினால் தாய்மார்களுக்கு வரக்கூடிய நோய்கள் தடுக்கப்படுவதாக குழந்தைகள் நல மருத்துவர் சதீஷ் தெரிவிக்கிறார்.
ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை உலக தாய்ப்பால் வாரம் உலக மக்களுக்கு தாய்ப்பால் ஊட்டலின் முக்கியத்துவத்தை தெரிவிப்பதற்காக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வருடத்திற்கான தலைப்பு prioritise breast feeding, create sustainable support groups. தாய்ப்பால் ஊட்டலுக்கு முன்னுரிமை வழங்குதல், தாய்ப்பால் ஊட்டலுக்கான நிலையான ஆதரவு அமைப்புகளை உருவாக்குதல். தாய்ப்பால் பிறந்த குழந்தைக்கும் தாய்க்கும் அந்த குடும்பத்திற்கும் மேலும் சமுதாயத்திற்கும் பல நன்மைகளை தருகின்றது. இதன் மூலம் குழந்தை ஆரோக்கியமாக இருப்பதற்கு வழிவகுக்கிறது. தாய்க்கும் பிரசவித்த உடனே ஏற்படக்கூடிய இரத்த போக்கினை கட்டுப்படுத்தவும், மேலும் தாய்க்கு ஏற்படக்கூடிய ஓவேரியன் புற்றுநோய் மற்றும் மார்பக புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கும் வழிவகுக்கிறது.
தாய்ப்பால் கொடுப்பதை ஊக்கப்படுத்துவோம், வளமான சமுதாயத்தை உருவாக்குவோம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ராணிப்பேட்டையிலிருந்து மா. சுமன்.